இன்னைக்கு நம்ம எக்கில் ஒரு டிஷ் பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதோடு சேர்த்து 3 எக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்பூன் கடல மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துடலாம். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நல்லா கலந்துருங்க. இந்த கடலை மாவு போட்டதுனால கட்டிகள் இல்லாமல் நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இதை இட்லி பாத்திரத்தில் இப்போது தண்ணி வச்சுருக்கோம். அது நல்லா தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. இதை அப்படியே ஊற்றிடலாம். ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். இப்போ இதை மூடி போடலாம். இது வேகட்டும், பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்க. இதை நம்ம எடுத்துடலாம். இப்போது இந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் எல்லாம் ரொம்பவே சூப்பராக நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இப்படி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நாம் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு இட்லியை 4 பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை நம்ம கட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம இப்போ கட் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துடலாம். நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரொம்பவே கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது ஒரு கலருக்காக தான். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் அதில் சேர்த்துருக்கோம். சால்ட் எல்லாமே நம்ம சேர்த்து தான் இட்லியில் ஊற்றணும். இப்போ வந்து கடுகு, கருவேப்பிலை, சில்லி பவுடர் கொஞ்சமாக போட்டிருக்கோம். இதை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலரி விட்டுருங்க. உங்களுக்கு நல்லா முறுமுறுன்னு டேஸ்ட்டாக வரணும்னா நீங்கள் கொஞ்சம் நேரம் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கலாம். இல்லை அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இப்படி உடனே வறுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பரான டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்டியான முட்டை வறுவல் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இதில் எண்ணெய்லாம் ஜாஸ்தி தேவைப்படாது. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.